அதுலயே வந்துட்டு கௌதமனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? முதல்ல நீயே ஒரு அயோக்கிய பையன். எந்தெந்த சினிமா நடிகை வீட்டுல எவன் உள்ள போறான் வெளியே வரான்னு அந்த நடிகை வீட்டுங்களில் போய் விளக்கு பிடிச்சிட்டு நின்று பார்த்துட்டு இருக்கிற நாதாரி பையன் நீ போயிட்டு கௌதமனை பத்தி பேசுற. ஏற்கனவே பல நடிகைகள் கிட்ட செருப்படி வாங்கின நாய் நீ. எந்த இடத்திற்கு சென்றாலும் வன்னியன் வளரக்கூடாது, வன்னியனுடைய புகழ் வெளிப்பட்டு விடக்கூடாது, வன்னியனை இழிவுபடுத்தணும்னா அதற்கு அவன் மீது இருக்கின்ற சாதி ஒன்றுதான் தென்படும் உங்களுக்கு. திருமுருகன் காந்தி மட்டும் இல்ல, திருமுருகன் காந்தியை போல சமூக போராளிகள் என்ற போர்வையில திமுகவின் அடிவரடிகள் வந்துட்டு எவ்வளவோ பேர் இருக்கான். ஒருத்தன் கூட இப்ப பேசல. இந்த பியூஷ் மானசன் ஒருத்தர் இருப்பானே, அவன்லாம் சும்மாவே வாய் தெரிய கத்திட்டு இருப்பானே, எங்க போனா இப்ப? இந்த சுந்தரவள்ளி இருக்காளே, இவெல்லாம் எங்க போனா இப்ப? இவளுக்கெல்லாம் இப்ப பேச. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற செய்தியே சென்னை பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள், சீமான் செய்த பெரும் சாதனை, அந்த சாதனைக்கு மகுடம் சூட்டிய பயில்வான் ரங்கநாதன். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சியின் தலைவர்களும் இந்த மிக்ஜம் புயல்ல போய் அவங்களுடைய வேலையை செய்கிறாங்க, அவங்களுடைய பணியை செய்கிறாங்க. செய்யணும், செய்தால் மட்டும்தான் அவர்கள் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள். இப்படிப்பட்ட ஆபத்தான நிலையில அந்த மக்களின் பக்கம் போய் நிற்காத யாரையும் அரசியல் கட்சியின் தலைவர்னு நம்ம ஒத்துக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மட்டும் போய் அந்த மக்களுக்கு உதவி செய்ததில்லை. சீமானுக்கு முன்னாடியே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி போயிட்டு அந்த மக்களுக்கு எவ்வளவோ உதவிகள் செய்தார். ஒரு நாள் அல்ல, 2 நாட்கள், வார கணக்கில் செய்தார். அதுவெல்லாம் வந்துட்டு ரங்கநாதன் கண்ணுக்கு தெரியல. கௌதமன் போய் உதவி செய்யல, திருமுருகன் காந்தி போய் உதவி செய்யல, சீமான் போயிட்டு மக்களுக்கு உதவி செய்துட்டாரு, சீமான் போயிட்டு மக்களுக்கு வாரி வழங்கிட்டாரு அப்படின்னு பேசுற இதே பயில்வான் ரங்கநாதனை நான் கேட்கிறேன், சீமான் வந்துட்டு அவருடைய சொந்த காசை போய் போட்டு செய்யறாரு அப்படின்னு நீங்க தண்டோரா போடாதீங்க ரங்கநாதன். சீமான் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர். சீமான் வந்துட்டு உலகம் முழுவதும் நாம் தமிழர் கட்சிங்கிற பேர்ல வசூல் பண்ணார். உலக தமிழர்கள் வந்துட்டு பெருமளவுல இந்த மிக்ஜம் புயல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கி இருக்கிறார்கள். அது நாம் தமிழர் கட்சியின் மூலயமா வந்ததை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானின் தலைமையில அந்த கட்சியை சார்ந்தவர்கள் சென்னையில உள்ள மக்களுக்கு கொடுத்தாங்க. ஒரு நாளைக்கு 3 லட்சம் அளவிற்கு நிவாரண நிதி கொடுத்தார் சீமான். ஆனா அங்க ஒரே ஒரு கட்சி கொடி கூட பயன்படுத்தல. அந்த அளவிற்கு தன்னுடைய கட்சியை கூட விளம்பரப்படுத்திக் கொள்ளாமல் சீமான் மக்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லுகின்ற இதே பயில்வான் ரங்கநாதன், ஏன் அன்புமணி செய்த உதவியை நீங்கள் பேச தயாராக இல்லை?
அங்கு உங்களுக்கு இருப்பது சாதி வெறிதானே, இங்கு இருப்பதும் சாதி வெறிதான். நீ உன்னுடைய சாதியை சார்ந்தவன் சீமான், ஆகையால உன் சாதிக்காரனுக்காக நீ பேசத்துக்கு போற. ஒரு பொது நலத்தோடு பேசுகிறவனாக இருந்தால் அன்புமணி செய்தாரு, சீமான் செய்தாரு. ஆனா ஆளும் கட்சியை சார்ந்தவனும் எதிர்கட்சியை சார்ந்தவனும் எதையுமே செய்யல, அதை பத்தி பேசலாம். ஆளும் கட்சியை சார்ந்தவன் மொத்த பேரும் களத்துல இருந்திருக்கணும். ஆனா ஆளும் கட்சியை சார்ந்தவன் எவனும் களத்துல போய் நிக்கல. அதிகாரத்தை கையில வச்சுட்டு இருக்கிறவங்க, பொறுப்பை கையில வச்சுட்டு இருக்கிறவங்க, ஆட்சி அதிகாரம் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. ஆனா அவர்கள் போய் மக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த உதவியை செய்யல, அந்த சேவையை செய்யல. அவர்கள் செய்யாததுனால இப்படிப்பட்ட எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்கிறவங்க மக்கள் முன்னாடி போய் நின்று மக்களுக்கு சேவையாற்றினார்கள். அது நம்ம வரவேற்கிறோம். நம்ம சீமான குற்றம் சொல்லவே இல்லை. சீமான் செய்த உதவிகளை நாம் தவறாகவும் பேசல. சீமான் செய்ததை நம்ம வரவேற்கிறோம். என்றால் மக்கள் பேராபத்தில் சிக்கிய நேரத்துல அந்த மக்கள் பக்கத்துல போய் நின்று அந்த மக்களுக்கு ஒரு அரணாக நின்றார்கள். யாராக இருந்தாலும், அது அன்புமணியாக இருந்தாலும், அது சீமானாக இருந்தாலும், மற்ற இதர கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள்தான் போய் அந்த மக்களுக்கு உதவிகளை செய்தார்கள். அதை நம்ம ஏற்கணும், அதை நம்ம மக்களுக்கு சொல்லணும், தப்பு இல்லை. ஆனா நீங்க குறிப்பிட்டு கௌதமன் செய்யல, இப்போ எங்க போனான் கௌதமன், இப்ப எங்க போனான் கௌதமன் மீண்டும் மீண்டும் நீங்க கௌதமனை பேசுறதை ஏற்க முடியாது. ஏன்னா கௌதமன் வந்துட்டு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கட்சியை நடத்தி அந்த கட்சியின் மூலமாக உலகம் முழுவதும் இருந்து தமிழர்கள்ட்ட நிதியை பறிச்சு அவரு கொண்டு போய் அவர் வீட்டுல வச்சுக்கிட்டு மக்களுக்கு செய்யல அப்படின்னா நீங்க அதை கேள்வி கேட்கலாம், கௌதமனை குறிப்பிட்டு பேசலாம், தப்பு இல்லை. ஆனா நீ உன் சாதிக்காரனை தூக்கி பிடிச்சி பேசுறதுக்கு குறிப்பிட்டு கௌதமனை இழுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? கௌதமன் வந்துட்டு ஒரு வன்னியர், அவர் வன்னியரா இருக்கிறதுனால பொது தளத்திற்குள்ள மக்கள் மத்தியில அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு அவர் வளர்த்து வச்சிட்டு இருக்கிறாரு. அந்த செல்வாக்கை சிதைக்கணும். அது நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு நிகராக அவருக்கு செல்வாக்கு வந்துடக்கூடாது. ஒவ்வொரு இடத்திலேயும் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதலில் அந்த களத்தில் போய் நிற்கிறவர் கௌதமன். சீமான் நிற்கிறாரா இல்லையா என்பதை விட முதலில் கௌதமன் அந்த இடத்தில் நிற்கிறார். அப்படி கௌதமன் எந்த இடத்திலும் சாதி, மதம், இனம், மொழி கடந்து தமிழர்களுக்காக ஒவ்வொரு இடத்திலும் தன்னுடைய குரலை உயர்த்தி பிடிக்கிறார். அப்படி வன்னியர் சமூகத்திலிருந்து பொது தளத்தில் ஒரு தமிழனாக கௌதமன் வெளிப்பட்டு விடக்கூடாது. அதனால கௌதமனை இழுக்கிறீங்களே தவிர கௌதமன் ஒண்ணு சீமான மாதிரி உலகத்துல இருக்கிற தமிழர்கள்லாம் ஏமாத்தி கோடிக்கணக்கில் பணம் பறிச்சு அந்த பணத்தை வச்சு அவர் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இல்லை கௌதமன். தேவையில்லாத உங்களுடைய சாதி வரைக்கும் நீங்க கௌதமனை இழுக்க வேண்டிய அவசியமே இல்லை. திருமுருகன் காந்தியை பேசுறீங்களா? பேசுங்க, தப்பு இல்லை. ஏன்னா திருமுருகன் காந்தி வந்து திமுகவுக்கு சொம்படிக்கிறவன். அவன் இன்னைக்கு வரைக்கும் வாயே திறக்கல. இந்த மிக்ஜம் புயலால லட்சக்கணக்கான மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்தாங்க.
ஆனா திமுக காரன் போயிட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை செய்யல, மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்யல. இவர்களை பற்றி திருமுருகன் காந்தி போன்ற திமுகவின் சொம்புகள் எவனும் பேசல. திருமுருகன் காந்தி மட்டும் இல்ல, திருமுருகன் காந்தியை போல சமூக போராளிகள் என்ற போர்வையில திமுகவின் அடிவருடிகள் வந்துட்டு எவ்வளவோ பேர் இருக்கான், ஒருத்தன் கூட இப்ப பேசல. இந்த பியூஷ் மானசன் ஒருத்தர் இருப்பானே, அவன்லாம் சும்மாவே வாய் தெரிய கத்திட்டு இருப்பானே, எங்க போனா இப்ப? இந்த சுந்தரவள்ளி இருக்காளே, இவெல்லாம் எங்க போனா இப்ப? இவளுக்கெல்லாம் இப்ப பேச முடியாதா சுந்தரவள்ளியால? மக்கள் பாதிக்கப்பட்ட நேரத்துல மக்கள் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் மக்களின் பக்கத்துல போய் நிற்காத பொழுது இந்த நேரத்துல நீங்க ஆளும் கட்சி செய்கின்ற அநியாயத்தை பேசுங்க. சுந்தரவள்ளியை போன்றவர்கள், பியூஷ் மானசை போன்றவர்கள், திருமுருகன் காந்தியை போன்றவர்கள்லாம் இப்படிப்பட்ட நேரத்தில் தான் பேசணும். ஆனா இவர்களெல்லாம் பேசல. இவர்களை பத்தி பேசுங்க, நீங்க தப்புன்னு சொல்ல முடியாது. குறிப்பிட்டு கௌதமனை இங்கு நீங்கள் இழுப்பது என்பது உங்களுடைய சாதி வெறியை தான் காட்டுகிறது. பயில்வான் ரங்கநாதன் ஒரு யோகிய மாதிரியும், சீமான் ஒரு வள்ளல் மாதிரியும், கௌதமன் மட்டும்தான் அங்க அயோக்கிய மாதிரியும் இல்லை. நீங்க கௌதமனை சுட்டி காட்டிட்டு இருக்கீங்க. வன்னியர் சமூகத்திலிருந்து ஒரு மனிதன் தனிப்பெரும் தலைவனாக எந்த இடத்துலையும் வெளிப்பட்டு விடக்கூடாது. உடனே உங்களுடைய சாதி வன்மம் அப்படியே வெடிச்சு செதற ஆரம்பிச்சிடுது. வன்னியர் சமூகத்திலிருந்து பொது தளத்திற்கு வெளிவந்த எந்த ஒரு தலைவனடா உங்களை போன்றவங்க எல்லாம் விட்டு வச்சிருக்கீங்க? அதில் கௌதமன் என்ன விதிவிலக்கா? அதுலயே வந்துட்டு கௌதமனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? முதல்ல நீயே ஒரு அயோக்கிய பையன். எந்தெந்த சினிமா நடிகை வீட்டுல எவன் உள்ள போறான் வெளியே வரான்னு அந்தந்த நடிகை வீட்டுங்களில் போய் விளக்கு பிடிச்சிட்டு நின்று பார்த்துட்டு இருக்கிற நாதாரி பையன் நீ போயிட்டு கௌதமனை பத்தி பேசுற. ஏற்கனவே பல நடிகைகள் கிட்ட செருப்படி வாங்கின நாய் நீ. சீமான் மக்களுக்கு செய்த அந்த சேவையை பற்றி பேசுங்க, தப்புன்னு சொல்லல. ஆனால் நீங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லாத இடத்துல எதற்காக நீங்கள் கௌதமனை இழுத்து அவர் மீது இந்த சாதி வன்மத்தை கக்குகிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி, வேற எதுவுமே இல்லை. சீமான் மக்களுக்கு செய்ததை வரவேற்கிறோம், தப்பில்லை. ஆனா அந்த இடத்துல அன்புமணி மக்களுக்கு செய்ததை பேச தவறிய நீ, ஆனால் கௌதமன் போன்றவர்கள் ஏன் அங்கு வந்து நிற்கவில்லை என்று நீங்கள் தேவையில்லாமல் கௌதமனை இழுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? கௌதமன் என்ன உலகத் தமிழர்களிடம் கோடிக்கணக்கான பணத்தை பறித்து அவர் என்ன தனக்கான வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாரா என்ன? சீமான் தான் உலகத் தமிழர்களிடம் கோடிக்கணக்கான பணத்தை பறித்து அவருக்கான வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறார். அதில் ஒரு சிறு பகுதியை இந்த மாதிரி மக்களுக்கு துண்டா போடுறாரு, அதுதான் உண்மை. சீமான் ஒன்றும் உலகத் தமிழர்கள்கிட்ட இருந்து கோடிக்கணக்கான ரூபாயை பறிச்சு அதை மொத்தத்தையும் கொண்டு போய் மக்களுக்கு சேவையாற்றல. சீமான் உலகத் தமிழர்களிடம் கோடிக்கணக்கான பணத்தை தொடர்ந்து பறித்து கொண்டுதான் இருக்கிறார். ஏமாந்த உலகத் தமிழர்கள் உண்மையிலேயே சீமான் கிட்ட தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை எத்தனையோ பேர் ஆதங்கப்பட்டு கடைசியில் அந்த கட்சியில் இருந்து வெளியேறி இன்னைக்கு ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வந்துட்டு தங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமானை நம்பி நாங்கள் இழந்த பொருளாதாரம் எவ்வளவு என்று சமீபத்தில் கூட ஒவ்வொருவர் ஆடியோவை வெளியிட்டிருந்தார். அதையெல்லாம் நாம் கேட்க நேர்ந்தது. மீண்டும் மீண்டும் நாம சொல்றது, சீமான் மீது நமக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. சீமானிடம் ஏமாந்த உலக தமிழர்கள் பல பேர். அதையெல்லாம் நம்ம இப்ப இங்க பேசுறதுக்கு வரல.
அது நமக்கு தேவையும் இல்லை. ஆனால் நீங்கள் சீமானின் துதி பாடுவதற்கு கௌதமனை இழுத்து அவமானப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்தில் நீங்கள் கௌதமனை இழுத்து அவமானப்படுத்த வேண்டியது சாதி வெறியின் உச்சம். எந்த இடத்திற்கு சென்றாலும் வன்னியன் வளரக்கூடாது, வன்னியனுடைய புகழ் வெளிப்பட்டு விடக்கூடாது. வன்னியனை இழிவுபடுத்தணும்னா அதற்கு அவன் மீது இருக்கின்ற சாதி ஒன்றுதான் தென்படும் உங்களுக்கு. பொது தளத்தில் சாதி, மதம், மொழி, இனம் அனைத்தையும் கடந்து மக்களோடு மக்களாக நின்றாலும் கூட அவர்கள் மீது இருக்கின்ற அந்த வன்னியன் என்ற ஒரு சாதி மட்டும்தான் உங்கள் கண்ணில் படுகிறதே தவிர, அந்த சாதி வெறி மட்டும்தான் உங்களிடம் இருக்கிறதே தவிர, அவர்களிடம் இருக்கின்ற அந்த பொது நலத்தை பாராட்டுவதற்கும் போற்றுவதற்கும் எவனுக்கும் தமிழ்நாட்டில் மனம் இல்லை. ஏன்னா மற்ற சாதிக்காரனா இருந்தா தவறில்லை, வன்னியனா இருந்தா மட்டுமே அது தவறாகப்படுகிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வன்னியன் வாழவும் கூடாது, வளரவும் கூடாது என்பதில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த சாதிக்காரனும் கரெக்டா ஒருங்கிணைந்து செயல்படுறீங்க. அது மட்டும் தெளிவா தெரியுது. இனியாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற வன்னியர்களுக்கு கொஞ்சமாவது ஜாதி பற்று வரட்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை சமூகத்தவனும் அவர்களுடைய சமூகத்தின் மீதும் அவர்களுடைய சாதியின் மீதும் பற்றும் வெறியும் இருக்கிறது. வன்னியர்களுக்கு மட்டும்தான் சாதி பற்று என்பதும் இல்லை, சாதி வெறி என்பதும் அவர்களுக்கு துளி கூட இல்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற வன்னியனுக்கு சாதி வெறி இருந்திருந்தா இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் வன்னியர்களை தவிர வேறு யாரும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கவே முடியாது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.